திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அருட்பெருஞ்சோதியாயிருக்கும் இறைவனை சோதி வடிவில் கண்டிட விளக்கேற்றும் உன்னத தொண்டினை செய்து வீடு பேறு பெற்ற கணம்புல்லர் நாயனாரின் குரு பூசைக்காய் இணையத்தின் வழி இணைந்திருக்கும் இறையடியார்களை ஞான பொற்சபையின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். விளக்கு என்பது இருளை போக்குவது. எத்தனை அடர்த்தியான இருள் என்றாலும், எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இருள் என்றாலும் ஒரு விளக்கு ஏற்றினால் போதும், இருள் தானே விலகிவிடும். அந்த புற இருளை போன்றே நம்முள் அக இருள் இருளானது, அஞ்ஞானம் என்னும் இருளானது நம்மிடம் மண்டி கிடக்கிறது. நிலையானது எது, நிலையற்றது எது, உண்மையானது எது, உண்மை இல்லாதது எது, மாயை எது, உண்மையானது எது என்பதை பிரித்து இயலாத அளவு அஞ்ஞானம் என்கின்ற இருள் நம்மை சூழ்ந்திருக்கிறது. இது இன்று நேற்று வந்த இருள் அல்ல, எத்தனையோ பிறவிகளில் சேர்த்த இருள். இன்னும் இந்த இருளில்தான் நாம் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு ஞானம் கூட இல்லாத ஒரு இருண்ட இருளிலே இருக்கின்றோம். இந்த அஞ்ஞானம் என்னும் அக இருளை பக்தி, ஞானம், தொண்டு என்னும் விளக்கு கொண்டு இருளை நீக்கி வீடு வேறு அடைய வேண்டும். அதுவே இந்த பிறவியின் நோக்கம் என்கின்ற உண்மையை உணர்ந்து இந்த ஞான பொற்சபையானது இருள் என்னும் அஞ்ஞானத்தை போக்கும் வகையில் அடியார்கள் தன்னுடைய அஞ்ஞானத்தை பக்தியால், ஞானத்தால், சிவ தொண்டால் தன்னுள் இருந்த இருள் என்னும் அஞ்ஞானத்தை போக்கி ஞானம் பெற்று இறைவனின் திருவடிகளை அடைந்த பல அடியார்களினுடைய வாழ்க்கையின் வழி, அவர் தம் பாடல்களின் வழி பல உன்னத பேராசிரியர்களை கொண்டு பல சொற்பொழிவுகளை நிகழ்த்துகிறது நம் ஞான பொற்சபை. இந்த ஞான பொற்சபையின் வழி நம்முடைய அக இருளை நீங்க முயன்று வருகிறோம். அவ்வகையில் இன்று விளக்கிட்டு வீடுபேறு பெற்ற வித்தகர் என்ற தலைப்பில் குமாரி அக்ஷயா அவர்கள் பேச இருக்கிறார். இவரை பற்றி ஒரு அறிமுகம். இவர் என்னுடைய மாணவி என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன்.
ஒரு ஆழ்ந்த பேச்சாளர். எப்பொழுதும் இவருடைய குரலிலே ஒரு அமர்த்தலான குரல் என்பார்கள், அதை போல ஒரு ஆழ்ந்த குரல் உடையவர். அவர் எடுக்கக்கூடிய செய்திகளும் ஆழ்ந்ததாக இருக்கும். கல்லூரி நாட்களில் நடைபெறக்கூடிய போட்டிகளில் பங்கு கொண்டு பல பரிசுகளை பெற்றவர். கடந்த ஆண்டு கம்பன் கழகத்தில் நடைபெற்ற போட்டியில் பல கல்லூரிகளுக்கிடையே நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களில் இறுதி சுற்றுக்கு தகுதியானவர். இத்தகைய மா என்னுடைய மாணவி, அன்பிற்குரிய மாணவி குமாரி அக்ஷயா அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதில் அறிமுகப்படுத்துவதில் அவருடைய ஆசிரியர் என்ற ஒரு நிலையிலே பெருமிதம் கொள்கிறேன். அந்த பெருமையோடு அன்புக்குரிய என்னுடைய மாணவி குமாரி அக்ஷயா அவர்களை கணம்புல்ல நாயனார் குறித்து பேசிட அன்போடு அழைக்கின்றோம்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று அவன் தாள் வணங்கி அன்னை மொழியாம் அழகிய செந்தமிழை வணங்குகிறேன். அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றினையும் அனுபவிக்கும் ஒருவன் இறுதியில் வேண்டுவது பிறவா பெருநிலை. இதனை கர்மம், பக்தி, யோகம், ஞானம் மூலமே அடைய முடியும். இதில் ஞானத்தினையும் பக்தியினையும் அளிப்பது இந்த ஞானப் பொற்சபை. இந்த ஞான பொற்சபையில் எனக்கு ஒரு நல்வாய்ப்பளித்த ஞான பொற்சபையின் தலைவர் முனைவர் இந்திராணி அம்மையார் அவர்களுக்கும், துணைத் தலைவர் முனைவர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பிற நிர்வாகிகள், பக்தியை நாடி வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். கன்னித்தமிழ் சங்கம் தொட்டு வாழும் மொழி, இதன் வளர்ச்சிக்கு பெரும் துணையாய் விளங்கியவை என்றார் அவை சமய இலக்கியங்களே. அவற்றுள் இறைவன் சிவபெருமானை பற்றியும் அவரது புகழ் பாடி தொண்டுகள் பல செய்து அவர் திருவடி எய்தி அறுபத்தி மூவர் பற்றி சேக்கிழார் பெருமானால் இயற்றப்பட்ட இந்த பெரிய புராணத்தில் இன்று நாம் காண இருப்பதோ கணம்புல்ல நாயனாரை பற்றியது. நம் புண்ணிய பாரதத்தில் சமயங்கள் கடந்த மெய்க்குறியீடு விளக்கு. திருவிளக்கேற்றுவது என்பது நெடுங்காலமாக நம்மிடம் இருந்து வரும் நடைமுறையில். ஐயன் வள்ளுவன் கூட வீட்டில் ஏற்றப்படும் விளக்கு இருளை நீக்கி வெளிச்சத்தை தரும் என்கிறார். அதுவே மனதில் ஏற்றப்படும் விளக்கு புகழ் எனும் ஒளியினை தரும் என்பதனை எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு எனும் குறள் மூலம் நமக்கு எடுத்துரைக்கிறார். விளக்கேற்றும் மரபானது நம்மிடம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் ஒரு நடைமுறை. அந்த திருவிளக்கை ஏற்றுவதையே தன் கடமையாய் கொண்டிருந்த நாயன்மார்கள் மூவர். முதலாம் அவரோ நமிநந்தி அடிகள், குளத்தின் நீரையே எண்ணெயாக்கி விளக்கேற்றினார். அடுத்தவர் கலியநாயனார், இவர் தனது குருதியையே எண்ணெயாக்கி விளக்கேற்றினார். இவ்விருவர் வழியில் தோன்றி விளக்கேற்றுவதை தனது கடமை என கொண்டிருந்து கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் குருபூஜை காணும் கணம்புல்ல நாயனார் பற்றியே இன்று நாம் அறிந்து கொள்ள உள்ளோம்.
திருக்கிளச்சீர் மாடங்கள் திருப்பெருங்குடி நெருங்கி பெருக்குவிட வெள்ளாற்றின் தென்கரைப்பால் பிறங்கு பொழில் வருக்கை நெடுஞ்சுளை பொழிந்தேன் மறு மடு நிறைத்து வயல் விளைக்கும் இருக்கு வேளூர் என்பது இவ்வுலகில் விளங்குபதி. வளம் வாய்ந்த வடவெள்ளாற்றின் தென்கரையில் சோலைகளும் வயல்களும் நிறைந்த இருக்கு வேளூர் எனும் ஊரில் அவதரித்தவரே இந்த கணம்புல்ல நாயனார். தற்பொழுது இவ்வூரானது சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே அமைந்து வேலூர் என்று அழைக்கப்படுகிறது. செல்வம் பெருங்கும் பெருகும் பெருங்குடியின் தலைவர்களுக்கெல்லாம் தலைவராய் விளங்கியவர் இந்த கணம்புல்ல நாயனார். இவர் பெருஞ்செல்வம் உடையவராகவும் அச்செல்வத்தை காட்டிலும் மேன்மை பொருந்திய குணத்தை உடையவராகவும் இருந்திருக்கிறார். இவரது குணத்தாலேயே இவரை இத்திரு இத்திருக்குறளின் வழியிலே நான் ஒப்பிடுகிறேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஆம், சரியான அவருக்கு சரியான ஒப்பீடாக இத்திருக்குறள் அமைகிறது. கணம்புல்லர் தனக்கு கிடைத்த குறைவற்ற செல்வத்தின் பயன் இருளை நீக்கி ஒளியினை தரும் விளக்கினை சிவாலயம் தோறும் ஏற்றி இறைவன் நாமத்தை துதிப்பதே தனது கடமை என்று செய்து வர அவரது செல்வங்கள் எல்லாம் கரைந்து வறுமை பிணி கணம்புல்லரை பற்றிய போது ஈசன் திருநடம் நடனம் புரியும் தில்லை மாநகரை சென்றடைந்தார் என்பதனை செல்வம் தலை நின்ற பயன் இது என்று ஓவாத ஒளி விளக்கு சிவன் கோயில் உள்ளெரித்து நாவார பரவுவார் நல்குரவு வந்தெய்த தேவாதி தேவபிரான் திருத்தில்லை சென்றடைந்தார் என இப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. தில்லையில் உள்ள திருப்புலீச்சரம் என்னும் சிற்றாலயத்தில் திருவிளக்கேற்றி இறை தொண்டினை தொடர்ந்து வந்தார் இறை தொண்டினை தொடர்ந்து வந்தார் நமது கணம்புல்ல நாயனார். விளக்கேற்றுவதற்காகவே தன்னிடம் உள்ள பொருட்களை எல்லாம் விற்று அதில் கிடைக்கும் வருவாய் கொண்டே திருவிளக்கினை ஏற்றி வந்தார். விற்க பொருள் ஏதும் இல்லாததாலும் பிறரிடம் யாசகம் கேட்க அன்றியும் தனது உடல் உழைப்பால் மட்டுமே கணம்புல் எனும் ஒரு ஒரு வகை புல்லினை அறிந்து அதனை விற்று அதில் கிடைக்கும் வருவாய் கொண்டே நெய்விளக்கினை ஏற்றி வந்தார். அதனாலேயே அவரது பெயர் கணம்புல்லர் என்றானது. தனது அடியவர்களை சோதிப்பதை வாடிக்கையாக கொண்ட சிவபெருமான் தனது அடியவர்களை சோதிப்பதை வாடிக்கையாக கொண்ட அந்த சிவபெருமான் கணம்புல்லரையும் சோதிக்க விரும்பி அவர் அறிந்த கணம்புல் விற்காமல் செய்தார். இதற்காக கணம்புல்லர் சோர்ந்து போகவில்லை. தான் ஏற்றுக்கொண்ட பணியை செம்மையுற செய்ய வேண்டும் என்ற உறுதியுடன் அந்த கணம்புல்லினையை விளக்காக ஏற்றினார். முன்பு திருவிளக்கெரிக்கும் முறையாமங்குறையாமல் மென்புள்ளும் விளக்கெரிக்க போதாமை மெய்யான் அன்பு புரிவார் அடுத்த விளக்குத்தம் திருமுடியை என்புருக மடுத்தரித்தார் இருவினையின் தொடக்கரித்தார். இறைவன் முன்பு நாயனார் கணம்புல் கொண்டு ஏற்றிய விளக்கானது யாமம் வரை கூட போதவில்லை. இவ்விடத்தில் சிவத்தொண்டை கைவிட விரும்பாத கணம்புல்லரோ நமிநந்தி அடியாரையும் கலியநாயனார் வழியில் தன்னுடன் தன் தலையில் உள்ள சிகைக்கே தீ மூட்டி விளக்காக்கி ஏற்றி சிவனை வழிபட்டார். தனது திருமுடியில் கங்கை சுடிய அந்த ஈசனுக்காக தனது தலையில் உள்ள முடியையே திருவிளக்காக்கி அன்புடன் எரித்த ஒப்பில்லா தொண்டன் கணம்புல்லர் மீது அன்பும் கருணையும் கொண்ட சிவபெருமான் கணம்புல்லருக்கு சிவலோக பதவி அளித்தார். இப்படியாக என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை மட்டும் தனது குறிக்கோளாக கொண்டு எதனையும் எதிர்பார்க்காமல் இருளை நீக்கும் திருவிளக்கை ஏற்றி இறைவன் மீது கொண்ட அன்பினை வெளிப்படுத்துவதன் மூலம் இறைவனின் அருளை பெற முடியும் என்பதை நமக்கு கணம்புல்லர் ஒரு உதாரணமாக்கியுள்ளார். இந்த கணம்புல்ல நாயனார் மூலமாக இறைவன் நமக்கு எடுத்துரைப்பது என்னவென்றால், ஒரு சிறிய செயலாய் இருந்தாலும் ஏற்றுக்கொண்ட செயலை முழு மனது முழு மனதுடனும் அன்புடனும் முழுமையாக செய்தால் இறைவனின் அருள் கிடைக்கும் என்பதனையே நமக்கு எடுத்துரைக்கிறார். நான் முன்பு கூறியது போலவே கணம்புல்லர் நாயனாரின் குரு பூஜையானது கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில், அதாவது வரும் திருக்கார்த்திகை தீபத்தன்று நடைபெற உள்ளது. அன்றைய தினமே அண்ணாமலையார் உலக மக்களுக்கெல்லாம் ஒளியின் வடிவிலேயே காட்சியளிக்கிறார். இப்படி இறைவன் நமக்கு ஒளி வடிவில் காட்சியளிப்பதிலும் ஒரு அறிவியல் அடங்கியிருக்கிறது. அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டங்கள் அதிகமாக புயல்கள் உருவாகும் காலமாகும். இத்தகைய காலத்தில் நாம் கார்த்திகை தீபத்தை கோவில்களிலும் வீடுகளிலும் பரவலாக ஏற்றும் பொழுது அவற்றிலிருந்து வெளிப்படும் கார்பன் வாயுவானது வாயுமண்டலத்தில் பரவி அதிக மழைகளை ஏற்படுத்தும் மேகங்களை கலைத்து பேரழிவு ஏற்படுவதை தடுக்கிறது. இப்படி பல அறிவுசார் காரணங்களுடன் இறைவனை வழிபடும் அறிவுசார் சமூகமாக நாம் நாம் விளங்குகிறோம். இருளானது எப்படி தீபச்சுடலில் கரைந்து போகிறதோ அது போலவே நமது துன்பங்கள் யாவும் ஈசனின் திருவடியில் கரைய வேண்டும் என நாமும் நம் இல்லங்களிலும் அருகில் உள்ள கோவில்களிலும் திருவிளக்கினை ஏற்றி அவ்வொளியிலேயே அந்த பரம்பொருளின் அருளை பெறுவோம். நம்மால் என்று சிறு ப சிறு இறை தொண்டுகள் பல புரிவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க பாரதம். நன்றி.
வெகு சுருக்கமாக தான் சொல்ல வேண்டிய கருத்தை சிறப்பாய் எடுத்துரைத்த அக்ஷயா அவர்களுக்கு நன்றி. இது கருத்தாடல்களுக்கான நேரம். அடியார்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் எதிர்பார்க்கிறோம்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள், மாலை வணக்கங்கள்.
வணக்கம் ஐயா.
இன்றைய இன்றைய தின பேச்சாளர் குமாரி அக்ஷயா அவர்கள் very sharp and sweet speech. சொல்ல வந்த கருத்தை மிகவும் தெளிவாக, ஏன்னா குமாரி அக்ஷயானே காலையில் நான் படிக்கும்பொழுது நினச்சேன் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க போல இருக்கு எப்படி நினச்சேன். பட் ஒரு ஒரு தெளிந்த பேச்சாளர் மாதிரி அருமையாக பேசினார்கள். சொல்ல வந்த கருத்தை தெளிவாக சொன்னார். அவன் சொன்ன கதை ரொம்ப தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படியாக இருந்தது. அக்ஷயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அக்ஷயா அவர்களுடைய ஆசிரியை கருணாம்பிகை அம்மா அவர்களுக்கு டபுள் வாழ்த்துக்கள். நன்றிமா, thank you.
மிக்க நன்றி ஐயா. அடியார்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள எதிர்பார்க்கிறோம்.
வாழ்த்துக்கள். கருணாம்பிகை அம்மாவுக்கும் வாழ்த்து, இவங்களுக்கும் வாழ்த்து, அக்ஷயாவுக்கும்.
அம்மா
நன்றி.
அது ரொம்ப அழகா சொன்னாங்க.
நன்றிங்கம்மா.
இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சிருச்சான்னு இருக்கு எனக்கு. நல்லா ரொம்ப நல்லா சொன்னாங்க. இன்னும் நிறைய நிறைய சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குது. நிறைய இதுல சொல்லுங்க.
அ- அம்மா அவங்க அவங்க ப- ஒரு முந்தா நேத்து தாம்மா நான் அவங்கள கூப்பிட்டு சொன்னேன்.
ஆஹ்
அவங்க வந்து போன வருஷம்தான் முடிச்சாங்க டிகிரி. இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்காங்க.
ஆஹ்
காலையில போனா சாயந்தரம் தான் வராங்க. ஸோ ஒரு நாள் தான் அவங்களுக்கு தயார் பண்றதுக்கான நேரம். அதனால அவங்கனால நிறைய செய்திகளை சொல்ல முடியலைங்கம்மா. கண்டிப்பா இன்னொரு முறை நம்ம முன்னாடியே சொல்லி அவங்கள பேச வைக்கலாங்கம்மா.
ஆஹ் ரொம்ப நல்லா சொன்னாங்க. அதுவும் ஒன்னும் இதுங்காம எல்லாம் கதையை விட்டு வெளியில போகாம ஒரே மரம் கருத்து வேற ச வழி விட்டு வேற போகாம ஒரே மாதிரி சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம எல்லாம் அதனால அவங்களுக்கு அது வாழ்த்துக்கள்.
நன்றிங்கம்மா.
இந்த ஒரு நாள்ல சொன்னது இன்னும் ரொம்ப ரொம்ப ரெட்டிப்பு பாராட்டுகள். ஒரே நாளா தயாரிக்கிறதுக்கு சாமானியம் இல்லை.
ஆஹ் அது அவங்க பணிக்கு போகாம இருந்திருந்தா கண்டிப்பா இன்னும் தயாரிச்சிருப்பாங்கம்மா. அதனால கொஞ்சம் அவங்களால செய்திகள் கொடுக்க முடியல.
ஆஹ் இல்ல பரவாயில்ல, இருந்தாலும் நல்லா இருந்தது. முக்கியமான செய்திகள் எது உண்டோ அதை கொடுத்தாங்களே.
ஆமாங்கம்மா. நன்றிங்கம்மா.
நிறைய இந்த மாதிரி வரட்டும் உங்களை.
நன்றிங்கம்மா.
குமாரி அட்சயா மற்றும் திருமதி கருணாம்பிகை இருவருக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மிகவும் அருமையான சொற்பொழிவு. நேரம் குறைவாக இருந்திருக்கலாம், ஆனால் மிகவும் நல்ல முறையில் எடுத்துக்காட்டுகளுடன் அருமையாக பேசினார். பேச்சாளர் என்பதை நிரூபித்திருக்கிறார். செய்வதை திருத்தமாக செய்யணும், செய்வன திருந்த செய்ன்றதற்கு குமார் அட்சயா ஒரு எடுத்துக்காட்டு. நாம் கொடுக்கலாம். இனி ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது முதல்லயே அவங்களுக்கு தயாரித்து கொள்வதற்கு டைம் இருக்கிற மாதிரி பார்த்து செய்யலாம். என்ன ஞான பொற்சபையில் நம்மளும் எல்லாரும் அந்த கந்த சஷ்டி இதில் இருந்துட்டு இந்த இதை யார் பேசலாம்னு அப்படியே யோசிக்கிறதுலேயே நம்மளும் ஒரு ரெண்டு மூணு நாள் டிலே பண்ணிட்டோம். அப்படி இல்லாமல் இனிமேல் வரும் அவங்கெல்லாம் ஒரு ஒரு வாரம் டைம் இருக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம், சொல்லலாம்.
கண்டிப்பாங்கம்மா.
அட்சயா, ஆனாலும் அவங்க அழகா அந்த கதையை சொல்லிட்டாங்க. அதுக்குண்டான விளக்கங்களையும் திருக்குறள் இதிலெல்லாம் மேற்கோளும் காட்டி அழகாக சொன்னார்கள். பாராட்டுக்கள்.
அக்ஷயா, பாராட்டுகள், உங்களுக்கான பாராட்டுகள். அக்ஷயா.
ஹலோ.
ஆ சார் வணக்கம்.
ஆ வணக்கம் மேடம். நான் உங்க அக்ஷயாவோட தாய் மாமா பேசுகிறேங்க.
வணக்கம்.
உங்களுடைய இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மீட்டிங்கில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆமாங்க, இதுக்கு முன்னாடியும் கூட கூப்பிட்டுருந்தாங்க, என்னால் வர முடியல. இப்போ ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் இந்த லிங்க் எனக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. நான் இதில் கலந்துக்கிறதுல நான் பெருமையாக நினைக்கிறேன். அது இல்லாமல் அவங்களுடைய ஸ்பீச்சு ரொம்ப அருமையாகவும் இருந்தது. நீங்கள் அவங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது இதுலேருந்து நான் நேரடியாக நான் தெரிஞ்சுக்க முடியுதுங்க. வாழ்த்துக்களுங்க உங்களுக்கும் இதில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி.
வேறு யாரேனும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள எதிர்பார்க்கிறோம். அக்ஷயா, அக்ஷயா, இந்திராணிம்மா,
ஆ கருணாம்பிகை,
முடிச்சுக்கலாமாங்கம்மா?
ஆ முடிச்சிடலாமா?
இல்லை யாரா? ஆ சரிங்கம்மா. இந்த அற்புதமான ஒரு நிகழ்விலே மிக குறுகிய காலத்தில் மிக குறுகிய அளவு பேசி இந்நிகழ்வை சிறப்பாய் சிறப்பித்த குமாரி அக்ஷயா அவர்களுக்கு ஞான பொற்சபையின் சார்பில் எங்கள் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இன்று இந்த ஞான பொற்சபையின் இணையவழி நிகழ்வில் கலந்து கொண்ட இணை இறை இறை அடியார்களுக்கு எங்களுடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்வு சார்ந்த அறிவிப்பினை உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆஹ் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு இருந்து இந்நிகழ்வை சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க, மலை வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.